ஓம் சாய்ராம். உங்களுக்கு நல்ல வேலை வேணுமா, இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமை தீரணுமா, இப்படி உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த வேண்டுதலெல்லாம் நிறைவேறுவதற்கு இன்று வரக்கூடிய இந்த 44 நிமிடங்கள் தவறவே உற்றவே உற்றாதீங்க. ஒரு தடவை தவற விட்டீங்கன்னா நான் அடுத்த வருஷம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க. அந்த அளவுக்கு அதிசக்தி வாய்ந்த அதி அற்புதமான 44 நிமிடங்கள். அந்த 44 நிமிடங்களில் நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணும், எப்படி செய்யணும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி சித்ரா பௌர்ணமிங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு வரக்கூடிய இந்த 44 நிமிடங்களை நீங்கள் தவறவே விட்டுறாதீங்க. ஒரு தடவை தவறு விட்டீங்கன்னா இந்த அடுத்த வருஷம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிக்கணும். இந்த 44 நிமிடங்களில் நீங்கள் எந்த ஒரு வேண்டுதலை வைத்தாலும் சரி, அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். அது பண தேவையாக இருக்கலாம், இல்லைனா வீட்டில் வந்து கடன் சுமை தீரும் நீங்கள் நினைக்கலாம், இல்லைனா உங்களுக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு வேணும், இல்லை உங்களோட குழந்தைங்கள் நல்லபடியாக படிக்கணும். இப்படி நீங்கள் எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அந்த வேண்டுதல் உடனடியாக பலிக்குங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இன்னைக்கு நைட்டு 10:44 நிமிஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி இருக்குங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 10 மணிக்கு மேலே குரு ஓரை துவங்க இருக்கிறது. ஆகவே இந்த சித்ரா பௌர்ணமி திதி முடியும் சமயத்தில் குரு ஓரை துவங்கும் இந்த நேரத்தில் நீங்கள் இறை வழிபாடு செய்தால் உங்களுடைய பண கஷ்டம் தீரும், செல்வ வளம் அதிகரிக்குங்க. சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் நைட்டு 10 மணிலேருந்து 10:44 நிமிஷத்துக்குள்ளாக இந்த வழிபாட்டை நீங்கள் உங்கள் வீட்டில் மேற்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அந்த அதி அற்புதமான அதிசக்தி வாய்ந்த இந்த 44 நிமிடங்களில் நீங்கள் இந்த வழிபாட்டை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். 10 மணி ஆனவனே உங்களுடைய பூஜை அறைக்கு போங்க. உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து விளக்கேற்றி வைத்துவிட்டு வெற்றிலை, பாக்கு, பூ, வாழைப்பழம், அப்புறம் 11 ரூபாய் தட்சணை, இதை எல்லாத்தையும் வச்சுட்டு மனம் முருக வேண்டுதல் வைக்க வேண்டும். இந்த தாம்பூலத்தை உங்களோட கைகளில், அதாவது உங்களுடைய உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு இந்த பிரபஞ்சத்திடம் உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை நீங்கள் கேட்கலாம். கடன் தீரணுமா, லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிக்கணுமா, இல்லை நல்ல வேலை கிடைக்கணுமா, இல்லை நல்ல ஒரு வாழ்க்கை துணை வேண்டுமா, இல்லை மன நிம்மதி வேண்டுமா, இல்லை உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து நல்ல கல்வி, ஆரோக்கியம், அதுக்கடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் தீரணும், இல்லை சொந்த வீடு கட்டணும், இப்படி நீங்கள் எதை கேட்டாலும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்து கேட்டு உங்களுடைய மனதை குழப்பிக் கொள்வதை விட தற்சமயம் உங்களுக்கு உடனடியாக தீர்க்க வேண்டிய பிரச்சனை எதுன்னு பாருங்கள். அந்த ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் வேண்டுதல் வைத்தீங்கன்னா கண்டிப்பாக 100% சக்ஸஸ் கிடைக்குங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணீங்கன்னா, அதாவது இந்த 10 மணிலேருந்து 10:44 நிமிஷம் இதுக்குள்ளாக நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யணும். நீங்கள் இந்த 44 நிமிஷமும் உங்கள் பூஜை அறையில் உட்காந்து நீங்கள் அந்த வேண்டுதலை வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 10 நிமிஷம் நீங்கள் அந்த வேண்டுதலை வைத்தாலும் சரி, மனப்பூர்வமாக இந்த பிரபஞ்சத்திடமும் உங்களுடைய குலதெய்வத்திடம் உங்களுடைய இஷ்ட தெய்வத்திடம் உங்கள் பூஜை அறைக்குள்ள எல்லா தெய்வத்திடம் இந்த நம்பிக்கையோடு நீங்கள் இந்த வேண்டுதலை வைக்கணும். அதுக்கடுத்து என்ன பண்ணீங்கன்னா, உங்களால் முடிந்தால் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு மொட்டை மாடிக்கு சென்றுட்டு எங்கே அந்த சந்திர ஒளி உங்கள் மீது விழுமோ அந்த இடத்துல சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்திருங்கள். இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயம் நீங்கள் நினைத்த நல்லது மட்டுமல்ல, நீங்கள் ஆசைப்படுற அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா நினைக்காத நல்லதை கூட இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு செய்து கொடுக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. கண்டிப்பாக இந்த நேரத்தை வீணடித்து விடார்கள். கண்டிப்பாக இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுக்கடுத்து இந்த வழிபாட்டை முடித்த பிறகு வாழைப்பழத்தை வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக சாப்பிடலாம். இந்த 11 ரூபாயை ஒரு மஞ்சள் துணியில் முடிந்து பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வைத்து விடலாங்க. நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம், கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.